என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டாருங்க சார்.
ரொம்ப ரொம்ப அழுதாருங்க.
ம்.
நாங்கள் கூட தெம்பாக இருக்கோங்க, அவர் தெம்பு இல்லாமல் தாங்க இருக்கார். சும்மா எல்லாருமே ரிப்போர்ட்டர் எல்லாருமே தப்பு தப்பாக எழுதி வைக்கிறாங்க. எங்கள் காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டார்.
ம்.
என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களை இங்கே வர வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப தயவு பண்ணி மன்னிச்சுக்கோங்கன்னு அழுதுட்டார். அவரை பார்த்து நாங்கள் அழுவ, எங்கள் பிள்ளைய போட்டாவை பார்த்துட்டு ரொம்ப அழுதுட்டார். நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு மினிஸ்டர் தான் கொடுத்துருக்கணும், கலெக்டர் தான் கொடுத்துருக்கணும்.
ம்.
அவங்க கொடுக்காததுக்கு விஜய் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
வேலுச்சிராமிபுரத்தில் வந்து ஒரு பஸ்ஸு போனால் ஒரு டூ வீலர் போகிறதே கஷ்டம். அது நம்ம எங்கள் மாதிரி இருக்கவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. நம்ம மக்களை பாதுகாப்புறது நம்ம மினிஸ்டர் தான். 500 ரூபா காசு கொடுத்தோம், நாங்கள் போகலை. அவங்க 10,000 ரூபா கொடுத்ததுனால பேசுகிறோன்னு சொல்லவும் வேண்டாம். அன்னைக்கு ஸ்டாலின் உள்ளார வந்தப்போ கூட நாங்கள் பார்க்கல அவரெல்லாம். நாங்களாம் வெளியே தான் அழுதுகிட்டு இருந்தோம். ரெண்டாவது வந்து என் பையனுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
மாதம் 5000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஏறலை, அடுத்த மாதத்துலேருந்து டிபிட் ஏறும்னு சொன்னாங்க.
ப்ளீஸ் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், பாதுகாப்பாக இருப்பேன்னு சொன்னாங்க சார்.
ம். ம்.
என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாங்க சார்.
ம். ம். ம்.
உடனே என்னை காலில் விழுந்துட்டாருங்க சார்.
கால்லயே விழுந்துட்டாரு.
என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டாருங்க சார்.
ரொம்ப
விஜய் வந்து உங்கள வந்து அழைச்சிருந்தாரு. நேர்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வருத்தங்கள தெரிவிச்சிருந்தாலும், உங்களோட தரப்புல இருந்து விஜய் வந்து எங்கள வந்து கூப்பிட்டுருந்தாரு, ஆறுதல் தெரிவிச்சாரு அப்படின்ற விஷயங்களெல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்ப விஜயை சந்திப்பின் போது என்ன நடந்தது?
ஒன்றும் இல்லை, இங்கேருந்து கூப்பிட்டாங்க, வாங்க போகலாம் போய் பார்க்கலாம் சார் அப்படின்னாங்க. இங்கே வர்றதுக்கு அவருக்கு வந்து மண்டபத்துக்கெல்லாம் புக்கிங் பண்ணியிருந்தாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் விசாரிச்சுட்டு பேப்பரில் செல்லுலலாம் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
அவருக்கு இந்த ஏரியாவில் இந்த மாவட்டத்தில் எந்த மாவட்டத்துலேயும் அவருக்கு வந்து தனிப்படை அமைக்க முடியாது.
ம்.
பத்தாவதுக்கு ரசிகர் கூட்டம் ஓவரு.
ம்.
அவர் வந்து போனாலும் இன்னும் யாராவது இழக்க தோணுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் கூட அவர் வராமல் இருக்கலாம்.
ம்.
அவர் வரலைங்கிறது எங்களுக்கு வருத்தம் கிடையாது.
ம்.
யார் வந்தாலும் இன்றைக்கி என் பேத்தியோ என் மருமகளோ வரமாட்டாங்க.
ம்.
இருந்தாலும் வந்து இன்னும் மக்கள் கஷ்டப்படுறதுக்கு அவர் வராமல் இருக்கிறதே நல்லது.
ம்.
கூப்பிட்டுங்கிறதுக்காக போயிட்டு வந்தோம். நம்ம வீட்டில் ஒரு குடும்பம் போன உடனே எங்களை பார்த்த உடனே என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களை இங்கே வர வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப தயவு பண்ணி மன்னிச்சுக்கோங்கன்னு அழுதுட்டார். அவரை பார்த்து நாங்கள் அழுவ, எங்கள் பிள்ளைய போட்டாவை பார்த்துட்டு ரொம்ப அழுதுட்டார். அழுதுட்டு எங்கள் காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டது இல்லாமல் இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாதுங்கிறது தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் கூப்பிட்டதுக்கு மரியாதைக்கு போகணும். இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க பத்திரிக்கை வச்சுருக்காங்க, அவங்க ஆகவே ஆகலைன்னா கூட அவங்க மதித்து நம்மளை மதித்து பத்திரிக்கை வைக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? அந்த காரியத்தை தான் நாங்கள் செஞ்சோம். யாருக்காக போகல. என் பேத்திகளுக்கு ரொம்ப பெரிய விஜய் மாமாவை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு தான் அவளுக்கு துண்டெல்லாம் போட்டுட்டு போனாங்க. அந்த இதுக்காக தான் நாங்கள் போனோம். என் பிள்ளைங்க பாசத்துக்காக தான் போனோம். அவளுக்கு பார்க்க முடியாததை, அவளுக்கு அனுபவிக்க முடியாததை நாங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு. அவர் இவ்வளோ பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. எங்களெல்லாம் வர சொல்லி இவ்வளோ செலவு பண்ணணும்னு.
அவர் சொந்த காசுல. இன்னைக்கு நம்ம ஒரு 10 ரூபா பிச்சை போடணும் கூட யோசனை பண்ணி தான் பிச்சை போடுவோம். இத்தனை பேர்த்தையும் வர வச்சு ஹோட்டல் ரூம் போட்டு பாதுகாப்பு கொடுத்து அங்கேருந்து அனுப்பினவருக்கு இங்கே ரோட் ஷோனா என்னன்னு தெரியாமல் போயிருச்சு. அது ஒன்று. ரெண்டாவது குறுகிய இடம், நம்ம பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும் போது போய் நம்ம குழந்தைகளை இறந்துட்டோம். அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
நேர்ல வந்து விஜய் பேசும்போது உங்களுக்கு கடைசி வரைக்கும் நாங்க உறுதுணையா இருக்கோம் அப்படின்னு பர்சனலா அவர் பேசியிருப்பார்ல, அது தனி அறையா இருந்துச்சா எப்படி?
தனியார் தான். அவருக்கு பந்தோசெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அவர் செல்லை கூட குப்புற போட்டு சைலண்டில் தான் போட்டு வச்சுருந்தாங்க.
ம்.
வெளியே தான் பாடிகட்டெல்லாம், உள்ளார அவர் மட்டும் தான் இருந்தார்.
ம். ம்.
அவரை அடிக்கணும்னா கூட நாங்கள் அடிக்கலாம். அவரை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அந்த இடத்துல.
ம்.
அவர் மட்டும் தான் ஃப்ரீயாக பார்த்துட்டு நாங்கள் 8 பேர் போயிருந்தோம்.
ம்.
8 பேருமே நல்லா பேசினார். எங்கள் காலெல்லாம் உழுந்து மன்னிப்பு கேட்டார்.
ம்.
அவர் குடும்பத்தில் ஒன்றுனால தான் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் அவர் நினச்சிக்கிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறார்.
ம்.
நாங்கள் கூட தெம்பாக இருக்கோங்க, அவர் தெம்பு இல்லாமல் தாங்க இருக்கார். சும்மா எல்லாருமே ரிப்போர்ட்டர் எல்லாருமே தப்பு தப்பாக எழுதி வைக்கிறாங்க. நேரில் போய் பார்த்தவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும்.
ம்.
அவங்க ஆடம்பரம்லாம் நேற்று பண்ணலை. உள்ளார வந்து ஷூட்டிங் இந்த பேப்பர் எடுக்கிற, இந்த செல்லில் வீடியோ எடுக்கிறதோ யாருமே எதுவுமே என் பேத்திகளை வச்சு ஃபோட்டோ பிடிக்க வர சொன்னதுனால வந்து ஃபோட்டோ பிடிச்சாங்க. என் பேத்தியும் என் பையனை மட்டும்தான் வச்சு அவளுகளுக்கு ஆசை, அதனால் அவள் ஃபோட்டோவை மடியில் வச்சு பிடிக்கணும்னு அதுக்காக நாங்கள் அந்த ஃபோட்டோவை கொண்டு போயிருந்தோம்.
ம். ம். ம்.
நாங்கள் சொன்ன காரணத்தினால எல்லாத்துக்குமே ஃபோட்டோ கொடுத்து எல்லாத்துக்கும் ஃபோட்டோ பிடிச்சிருக்கிறாரு. ஏன்னா இவர் ஒரு ரசிகர் தான் பார்க்க போனோம். இவர் அரசியலுங்கிறதுக்காக நாங்கள் பார்க்க போகல.
ம்.
ஓட்டுங்கிறதே நம்ம உரிமை.
ம்.
நம்ம அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு நமக்கு என்ன தோணுதோ அதை தான் போடுவோம். அதனால தான் நாங்கள் போனது. நேற்று ரொம்ப அழுதாருங்க.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதுட்டாருங்க.
ம்.
இப்படியெல்லாம் யாரும் நாங்கள் பார்த்தது கிடையாது. இப்படி அன்னைக்கு ஸ்டாலின் உள்ளார வந்தப்போ கூட நாங்கள் பார்க்கல அவரெல்லாம். நாங்களாம் வெளியே தான் அழுதுகிட்டு இருந்தோம்.
ம்.
சீக்கிரம் சீக்கிரமாக பிரேத பரிசோதனை பண்ணுனாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. யாரையுமே நாங்கள் பார்க்கல. அந்த சூழலில் நாங்கள் இல்லை. நான் அந்த பையன் ஒருத்தனாக இருக்கும்போது அவனுக்கு காவலுக்கு ரொம்ப பேர் தாங்கிட்டு இருக்கோங்க.
Thank
4-5 பேர் கூடயே இருப்போம். இன்றைக்கி தான் அவங்க சித்தப்பா பையனோட போயிருக்கான் இருக்கோம்.
சரி. கூடவே இருங்கம்மா, இருங்கம்மா. ம்.
ஏன்னா பிள்ளைகளோட ரொம்ப இதாக இருந்தாங்க.
ம்.
அதனால் எங்களால் இருக்க முடியலை. எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கும்போது அது நம்ம சகோதரன் தானே அர்த்தம்.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது வந்து என் பையனுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
மாதம் 5000 ரூபா கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
இன்னும் ஏறலை, அடுத்த மாதத்துலேருந்து டிபிட் ஏறும்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொன்னாங்க.
ம். ம்.
படிப்பு செலவு இருந்தாலும் பண்ணி தரேன்னாங்க. வேலை வேணும்னாலும் அப்ளிகேஷன் கொடுங்க, உங்களுக்கு வேலை போட்டு தரேன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
போட்டு தராங்களா போட்டு தரலையோ அது அப்பாற்பட்டது சொன்னாங்க.
ம். ம்.
நீங்கள் எந்த ஊருங்க? நீங்கள் எந்த ஊர்?
நான் சென்னை.
சென்னை. இந்த கரூரில் நடக்கிற வீதி உங்களுக்கு தெரியாது.
ம்.
நீங்கள் ஒரு ஆட்சியாளராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீதியோட இதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் கேட்பீங்க.
ம்.
சென்னையில் இருக்கவங்களுக்கு இந்த வேறு ஏரியாவில் என்ன இருக்குங்கிறது தெரியாது.
ம்.
இருக்கும்போது இந்த ஏரியாவில் கொடுக்குங்கும்போது சரி கூட்டம் கம்மியாக தான் இருக்கும், அவர் வரவே முடியாதுங்கிறதுக்காக இந்த இடத்த கொடுக்குறாங்கன்னு தான் நான் வந்து சரிங்கன்னு சொல்லிட்டு வர முடியும்.
ம். ம்.
அவருக்கு வந்து வெள்ளிக்கிழமை முடியல அவருக்கு வந்து ஆர்டர் வரல. இப்போ கரூர் மாவட்டத்துக்கு அவர் பேச்சாளருக்கு நான் ஹோட்டலில் வேலை செய்கிறேன். அந்த ஹோட்டலில் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போய் அவங்க மனு கொடுத்து அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஏரியாவில் செய்கிறாங்கன்னு மீட்டிங் நடத்துகிறாங்கன்னு தெரியாது. வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணி முடியுமே அந்த இது தெரியாது. அதுக்கு மேலே தான் அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க வேலுச்சாமிபுரம்னு. வேலுச்சாமிபுரத்தில் வந்து ஒரு பஸ்ஸு போனால் ஒரு டூ வீலர் போகிறதே கஷ்டம். அது நம்ம எங்கள் மாதிரி இருக்கவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. நம்ம மக்களை பாதுகாப்புறது நம்ம மினிஸ்ட்ரி தான். அவர் ஓட்டு கேட்க வராரோ இல்லையோ, நம்ம ஊர் மனுஷன் அவரை மதித்து அவங்களுக்கு இடம், நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு மினிஸ்டர் தான் கொடுத்துருக்கணும், கலெக்டர் தான் கொடுத்துருக்கணும். அவங்க கொடுக்காததுக்கு விஜய் ஒன்றும் பண்ண முடியாது. நான் கட்சிக்காக பேசலை, உண்மையை சொல்கிறேன் நான். மக்கள் வந்து இனிமேட்டாவது விழிப்புணர்வாக இருக்கணும். 500 ரூபா காசு கொடுத்தோம் நாங்கள் போகலை. அவங்க 10,000 ரூபா கொடுத்ததுனால பேசுகிறோம்னு சொல்லவும் வேண்டாம். பணம் எங்களுக்கு ஒரு பொருட்டாவே இல்லை. இன்னைக்கு நான் போனேன்னா 1000 ரூபா சம்பாதிப்பேன் ஒரு நாளைக்கு. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி எத்தனையோ பேர் குடும்பத்தை இழந்துட்டு இருக்காங்க. வேலைக்கு போய் இறக்குறது வேற, நோய் வந்து இறக்குறது வேற, ஒரு கூட்டத்துக்கு போய் இறக்குறதுங்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு தடவை. அதனால வந்து யாருக்கும் இது வரக்கூடாது. நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, முக்கால்வாசி நம்ம மக்களை பாதுகாப்புறது நம்ம மினிஸ்டர். என் மருமகிட்ட என் பிள்ளைங்ககிட்டலாம் சொன்னேன். என் பேத்தி சொன்னால், எங்கள் விஜய் மாமா பார்க்க போகிறேன், நீ மெட்ராஸ் கூட்டிகிட்டு போய் என்னை காட்டாமல் கூட்டிகிட்டு வந்துட்ட, அதனால் நான் போகணும், கண்டிப்பாக போய் ஆகணும்னு சொன்னதுனால தான் என் பிள்ளைகளை தாட்டி விட்டேன். இன்றைக்கி கூட நாங்கள் எந்த கட்சிக்காரவங்க கேட்டாலும் சரி, என் பிள்ளைகளுக்கு பிரேத பரிசோதனை பண்ணணும்னு சொன்னாங்கன்னா கூட நாங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு ஓகே. என் பையன் பெரிய பையன் வந்து அவன் பெரிய பிள்ளைய கொண்டுக்கிட்டு வரும்போது 4 பேர் தான் போயிருந்தாங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பிள்ளைகளோட. இன்றைக்கி வந்து அந்த பெரிய பொண்ணு வந்து உசுரோட தான் இருந்தது. கொண்டுட்டு வந்திருக்கும் போது பிராணவாயு கூட வைக்காம தான் கொண்டுட்டு வந்திருக்காங்க அந்த ஆம்புலன்ஸில். அப்படி இருக்கும்போது எதனால இவ்வளோ கூட்டம் நெரிசல் வந்ததுங்கிறது எங்களுக்கு தெரியாது. நம்ம நேரில் போய் பார்த்துருந்தாலும் நம்மளும் இப்படி தானே இறந்துருப்போம் அப்படிங்கிறது தான் தோணும்.
அவர் நேர்லேயே வரல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பணத்தை கூட ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. பணத்தையும் ஆறுதலும் எங்களுக்கு வந்து நேர்லேயும் வரலன்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் போகலை அப்படின்னு சொல்லிட்டு சங்கடமாக நினைக்கிறாங்க. இதை பற்றி
அதெல்லாம் அவங்கவுங்க பிரியம், அவங்கவுங்க பிரியம். இப்போ நான் வாங்கிக்கிட்டேன், எல்லாரும் கொடுத்தாங்க, எல்லாரும் வாங்கிட்டோம். அதுக்காக நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. என் பிள்ளைகளுக்காக கொடுத்துருக்காங்கங்கிறதுக்காக நான் வாங்கிக்கிட்டேன், இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. அவங்க மனிதாபிமான இடத்துல கொடுத்தாங்க, நாங்களும் அந்த அடிப்படையில் வாங்கி வச்சுக்கிட்டோம். நம்ம போய் அடுத்தவங்களை குறை சொல்லி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப இழைச்சிருக்காருங்க. 30 நாளில் நம்ம வீட்டில் இறந்த நம்ம எப்படி ரொம்ப துக்கத்தில் இருக்கோமோ அந்த மாதிரி தான் இருக்காங்க.
அந்த பழைய விஜய் மாதிரி இல்லை.
இல்லை, நாங்கள் நேரில் பார்த்ததில்ல, நேற்று தான் நேரில் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஒல்லியாக ரொம்ப ரொம்ப இதாக இருக்கார். சாட்டர் சைடு ரொம்ப மெண்டல் டார்ச்சர் இருக்கிறாரு. அதனால தான் வெளியே வராமல் இருக்காங்க. எல்லாரும் சொல்கிறாங்க அவர் வந்து பயந்துக்கிட்டு தான் வெளியே வராமன்னு. அவர் உயிருக்காக அவர் பயப்படலை. நான் என் உயிர் போயிருந்தால் கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். என் பேத்திக்கே என் மருமக பொழைச்சிருந்தா கூட இன்றைக்கி என் பையனுக்கு ஆறுதல். என் புருஷன் இல்லாமல் இருந்தேன், இன்றைக்கி என் பிள்ளைகளுக்கு ஒருத்தர் இல்லாமல் இருக்கும். அந்த ஒரு கஷ்டம் தான் எனக்கு.
ம்.
ஒரு பொண்ணாவது இருந்து இல்லை அவன் பொண்டாட்டியாவது இருந்திருந்தா என் பையனை நான் காப்பாற்றிடுவேன். இன்னமும் எனக்கு பயந்தான். 30 நாள் ஆச்சு. 30 நாள் நாங்கள் பயந்து பயந்து தான் பையனை வச்சுக்கிட்டு இருக்கோம். அவனுக்கு ஒரு ஆள் கூட போயிட்டு வேலைக்கு போகாமல் போனால் தண்ணி அடிக்கிறான், எங்கே விழுவுறான்னு தெரியலை. அதுக்காக நானும் வேலைக்கு போகாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க இது அனுபவிக்கிறது.
ஆமா.
இறந்து போயிட்டா கூட நிம்மதியாக போயிருங்க.
ஆமா.
இதை பொழுதுக்கு பார்க்கறது, வேலைக்கு டெக்ஸிக்கு போனால் அவனுக்கு 15,000 ரூபா சம்பளம், 16,000 ரூபா வாங்குறான்.
ஆமா.
அந்த செலவு கூட அவன் சம்பாதிக்கணுங்கிறது இல்லை. இன்றைக்கி நான் 30,000 ரூபாய், சின்ன பையன் 40,000 ரூபா சம்பளம் வாங்குறேன். இது நாங்கள் வாடகை வீடு தாங்க இருக்கோம். எங்கள் சொந்த ஊர் விஸ்வநாதபுரிங்கிற ஊர் கிராமந்தான்.
ம். ம்.
காசை பற்றியெல்லாம் நாங்கள் நினைக்கவே இல்லைங்க. இன்றைக்கி பையனை வெளியே விட்டா ஏதாவது பண்ணிடுவானோ, அவங்களோடய சேர்ந்து செத்துருந்தா கூட சேர்ந்து ஒட்டுக்க அழுதுருவோம்.
ஆ.
அந்த மாதிரி பிள்ளைங்க வராது சார், வராது. அப்படி படிப்பாளுங்க.
ம்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்த்திருக்கிறோம்.
இது வந்து சுய நிலையை வந்து இழந்திருக்காருன்னு சொல்றாங்க. அவருக்கே ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா தேவைன்னு சொல்றாங்க. அந்த குடும்பத்தினர் எல்லாமே வேற எந்த வேலையுமே செய்யாம அவரை பாதுகாத்துறதுலேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் ரொம்ப மிகுந்த மன உளைச்சல்ல இருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து மக்களாலேயும் அருகாமையில் இருக்கிறனாலையும் முக்கியமாக ஒரு பாதுகாப்பு தேவைன்றது மட்டும் இந்த இடத்துல தெரியுது. அந்த குழந்தைங்களோட எழுத்துக்களை பாருங்க.
நாலாவது படிக்கிற பொண்ணு.
எழுத்துக்கள் இன்னுமே உயிர் வாழுது. அழகான வரிகளில் எழுதியிருக்கிறாங்க. முத்து முத்தாக எழுதியிருக்கிறாங்க. முத்து முத்தான வரிகள் இருக்குது. நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தைங்களோட வரிகள் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல வந்து அவங்க கடவுளாக கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்பியாகணும்.